வணக்கம்.
சார் டிக்கெட் எங்க போகணும்?
சரோஜினி தெரு. ராகவேந்திரா. என்ன வெயில், என்ன வெயில், எங்க கெட்டு போன மாதிரி ஏற்க கெட்டு போச்சு போங்க.
ஏமாப்பிள லேட்டு?
ஸ்கூட்டர் கெட்டு போச்சு மாமா.
ஓஹோ, ஆ ஆமா, இது பொட்டிதான்.
மாமா இங்க பாத்தீங்களா பொட்டி?
இதுக்கு என்ன இப்போ?
இல்ல மாமா, நீங்க சொல்லுவீங்களே எனக்கு ஞாபகம் ரொம்ப ஜாஸ்தி, என்ன கொண்டு போனாலும் மறந்துட்டு வந்துடுறேன்னு.
ஆ <laughs> ஆமா, காலையில டிஃபன் கொண்டு போனீங்களே கேரியர், அது என்னாச்சு?
பாத்தீங்களா ஞாபகமா கொண்டு வந்திருக்கேன். அதே மறந்துட்டேன்.
ஏமாப்பிள எதையாவது மறந்துட்டு வரணும்னு வேண்டுதலா?
இல்ல மாமா வந்து
இன்ஸ்பெக்டர் புடிங்க புடிங்க.
யார?
இவரைத்தான் ஃபேக்டரியில சம்பளம் கொடுக்கறதுக்காக மவுண்ட் ரோட் பேங்க்ல ஐம்பதாயிரம் ரூபாய் பணத்தை மாத்தி பெட்டியில எடுத்துக்கிட்டு பஸ்ல ஏறினேன்.
எதுக்கு?
என் பக்கத்துல இவர் வந்து உட்கார்ந்தாரு.
ஏன் உங்க பக்கத்துல உட்காரப்படாதா?
அதுக்கு இல்லைங்க, பார்த்தா பெரிய மனுஷனா இருக்காருன்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கண்ணாசந்தேன். அந்த சமயத்துல இவர் ஏன் பெட்டி எடுத்துட்டு இறங்கிட்டார். நல்ல வேளை கண்டக்டருக்கு அடையாளம் தெரிஞ்சதுனாலே என்கிட்ட சொல்லிட்டார், இன்ஸ்பெக்டர் என் பெட்டியை வாங்குங்க,
நோ நோ இன்ஸ்பெக்டர், இது என் பொட்டி தான். வேணும்னா பாருங்க, இதுல என் ஃபைல் புக்ஸ் எல்லாம் இருக்கு. பாத்துட்டு பாத்துட்டு.
பாகட்டும் பாகட்டும்.
ஐ அம் சாரி.
இந்தாங்க நீங்க வச்சுட்டு வந்த டிஃபன் கேரியர்.
நன்றி.
ப்ரொஃபசர் சார், நீங்க ஸ்டேஷன் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுங்க.
சரி,
கொஞ்சம் இருங்க இன்ஸ்பெக்டர். உங்க ஞாபகம் மறதினால எவ்வளவு தொல்லை பாத்தீங்களா? இங்க இருக்கு உங்க பொட்டி. இன்ஸ்பெக்டர், இன்னைக்கு காலையில ஒரு பொட்டி எடுத்துட்டு போவே இல்ல, மறந்துட்டாரு. இவருக்கு ஞாபகம் மறதி கொஞ்சம் ஜாஸ்தி. இது எதிர்பாராம நடந்து போச்சு.
எதிர்பாராம நடந்தாலும் தவறு தவறுதானம்மா.
இன்ஸ்பெக்டர் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. திருடுற எண்ணத்தோட இவர் இந்த பொட்டி எடுத்துட்டு வந்தா நேரா வீட்டுக்கு வந்திருப்பாரு, வேற எங்கேயாவது போயிருக்க மாட்டாரா? பாருங்க பாருங்க, இவங்க முகத்தை பார்த்தா திருட மாதிரி தெரியுதா?
கரெக்ட் சுமதி, கரெக்ட். நானும் நினைச்சேன் இவர் முகத்தை பார்த்தா திருட மாதிரி தெரியுதா?
மாப்பிள பாத்தீங்களா, மறதியை நேரடியாவே பாத்துட்டீங்க.
வாஸ்தவம் தான்.
ம்,
இவர் வேஷத்தை பார்த்த உடனே நினைச்சேன் சார் ஏதோ தவறு நடந்து போச்சு, உங்க பணப்பட்டி எடுத்துட்டு போங்க.
வேஷம்.
ப்ரொஃபசர் சார், இனிமேலாவது கொஞ்சம் ஜாக்கிரதையா நடந்துக்குங்க.
சார் சரி. அப்பாடா. சுமதி, தாங்கள் ஓவியம் முறையை நிறுத்திவிட்டு உப்பளையிலிருந்து இறங்கி வந்து தக்க தருணத்திலே மானத்தை காப்பாற்றினீர்கள். காலத்தினால் சேர உதவி சிறிதெனினும் ஞானத்தில் மானப்பெரிது. நீங்க நீடூழி நீடூழி பல்லாண்டு வாழ்க.
மாப்பிளைக்கு குரல் எல்லாம் நல்லா ஞாபகம் இருக்கு, ஆனா டிஃபன் கேரியர் தான் மறந்துடுது. ஏன் மாப்பிள உட்காருங்க. என் கடை எப்பத்தான் தீரும்னு எனக்கு ஒரே கவலையா இருக்கு.
உங்க கடனா யார்கிட்ட வாங்குனீங்க? எப்ப வாங்குனீங்க?
பதினெட்டு வருஷத்துக்கு முந்தி வாங்கினது மாப்பிள, வட்டி முதலுமா வளர்ந்து இப்ப தள தளன்னு நிக்கிது.
கடன் பட்டார் நெஞ்சம் போல கலங்கினான் இலங்கை வேந்தன் அப்படின்னு கம்பரே சொல்லிருக்கிறார். ஐயோ, கடனே இருக்கக்கூடாது மாமா.
நீங்க மனசு வச்சா தீர்த்திடலாம்.
சொல்லுங்க மாமா, நான் தீர்த்துடுறேன்.
ம் என்ன மாப்பிள, யாரு வந்தாலும் எந்திரிச்சு நின்னுகிட்டு அசிங்கமா வாட்ச்மேன் மாதிரி உட்காருங்க.
ஆமா, என்ன கடன்? யார்கிட்ட வாங்குனீங்க?
உங்க அம்மா கிட்ட வாங்கினதுதான், நீதான் அந்த கடன். பொண்ணை பெத்தவனுக்கு அவளை கல்யாணம் பண்ணி கொடுக்கற வரைக்கும் நிம்மதியே கிடையாதும்மா.
ஓ, நீங்க சுமதி பத்தி சொல்றீங்களா?
ம்
சுமதிக்கு என்ன மாமா, சும்மா விஷல் அடிச்சு ஆயிரம் பேர் வந்து நிக்கிறாங்க.
அந்த விசில நீங்க தான் அடிக்கணும்.
இல்ல மாமா, உங்களுக்கு தெரியாதது இல்ல, நம்ம ராஜு படிச்சு பாஸ் பண்ணிட்டாருன்னா நான் விசில் அடிச்சிடுவேன்.
அவன் எப்ப பாஸ் பண்றது, நீங்க எப்ப விசில் அடிக்கிறது?
இல்லப்பா, இந்த வருஷம் நிச்சயமா பாஸ் பண்ணிடுவாரு. நான் கண்டிச்சு சொல்லிருக்கேன்.
அவன் பாஸ் பண்றானோ ஃபெயில் பண்றானோ, இந்த வருஷம் மாப்பிள்ளை நீங்க விசில் அடிச்சுதான் ஆகணும்.
ம்.
இவ்வளவு நேரம் ஆயிடுச்சு. முருகா, கண்ணாடி கண்ணாடி, ரொம்ப டைம் ஆயிடுச்சு. ஸ்கூட்டி வேற கெட்டு போயிருக்கு, பஸ்ல வேற போனோம். ஐயோ, என்ன பண்றது? பஸ் வேற நேரத்துக்கு வரணும், ஒன்னும் புரியலையே.
பிரபு சார், காலேஜுக்கா போறீங்க?
ஆமாங்க.
தூள் செத்தாருங்க எல்லாரும். இப்படியே போங்க. நீ வாமா.
அட, எல்லாம் ரொம்ப மகிழ்ச்சியோட இருக்காங்க. நாட்டுல ஏதோ நல்ல நடந்திருக்கு போல இருக்கு. ஏன் இன்னும் பஸ்ஸே வரல?
இங்க வேற கொடுமை.
Auto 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 auto.
என்ன பாலு, நான் சுமதி கிட்ட சொன்னது சரியா போச்சே.
என்ன சொன்னீங்க மாமா?
என்னைக்காவது ஒரு நாளைக்கு நீ வேட்டி கட்ட மறந்துடுவேன்னு சொன்ன, அது போட்டோம். தெருவுல இப்படியேவா வந்த?
ஆமா,
தோல்ல தான் துண்டு இருக்க, அதை எடுத்து கட்ட வேண்டியதானே.
அதுவும் மறந்து போச்சு
ஆ, என்னைக்காவது ஒரு நாளைக்கு நீ முண்டமா வெளியில போக போற.
மாமா.
ஆ,
சுமதி பார்க்கல இல்ல?
<laughs> ஊர்ல எல்லாரும் பாத்துட்டாங்க, அப்புறம் சுமதி பார்த்தா என்ன பாக்காட்டி என்ன?
இந்தாங்க.
அப்படித்தான்
Thank you thank you.
கட்டு, அத மறந்துடாத.
நீங்க அந்த பக்கம் போங்க,
ஓஹோ, நான் போகணுமா?
நான் இப்ப எப்படி வந்து பார்க்கலாம். வாங்க வாங்க.
நேத்து உங்க காலேஜ் பக்கம் போயிருந்தேன். ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் உங்களை பத்தியே தான் பேசிக்கிறாங்க.
ஆடேங்கப்பா, நம்ம பத்தி பெருமையா பேசிருப்பாங்களே.
ஆமா, ரொம்ப அசிங்கமா பேசிக்கிறாங்க.
ஏன் ஏன்
இந்த காலத்துல இப்படி ஒரு பத்தாம் பசலியான்னு வேஷ்டி, அரக்கை சட்டை, ருத்ராட்ச கொட்டை, விபூதி பட்டை பேக்குன்னு சொன்னாங்க.
சுருக்கமா என்ன சொன்னாங்க? பேக்கா? கதர் வேஷ்டி கதர் சட்டை விபூதி போட்டா பேக்கா? சத்தியமா காலம் கெட்டு போச்சுங்க. பேக்கா?
நீங்க கதர் வேஷ்டி சட்டை போடுறது உங்க தேசிய உணர்வை காட்டலாம். ஒரு யங் மேன், அதுவும் கல்யாணம் ஆகாதவரு, jeans, T shirt, coat, suit, boot எல்லாம் போட்டுக்கூடாதா?
உம் போட்டு சூட்டு பூட். அம்மா சுமதி அம்மா, அது வெள்ளைக்கார போட்ட ட்ரெஸ். அது வெள்ளைக்கார ஏன் ட்ரெஸ் போடுற தெரியுமா? அவன் நாட்டுல எப்பவுமே குளிர் ரொம்ப ஜாஸ்தி, அது சூடா இருக்கணுங்கிறதுக்காக அந்த மாதிரி ட்ரெஸ் பண்றான். அவன் அங்கே அந்த ட்ரெஸ் போடுறான்னு சொல்லி நாம இங்க தமிழ்நாட்டுல பட்ட பகல்ல பன்னெண்டு மணில நூத்தி இருபது டிகிரி வெயில்ல போட்டு சூட்டு பூட்டு போட்டுக்கிட்டு வேர்த்து விறுவிறுத்து போடுமாக்க பொருள் ஹாய் அப்படின்னு சொல்லிட்டு போறான் இல்ல, அவன் தாங்க பேக்கு. நான் பேக் இல்ல. யாருக்கு என்ன பேக் சொன்னது? I will suspend him. ஆ, வெள்ளைக்கார வெள்ளைக்காரனா இருக்கணும், தமிழன் தமிழனா இருக்கணும்.
ஆ, நீங்க சொல்றது வெயில் காலத்துல சரிங்க, குளிர் காலத்துல
ம், அவுத்து போத்திக்க வேண்டியதுதான்.
ஐயோ கொஞ்சம் கூட ரசனையே இல்லையே.
யார் எனக்கா? ரசனைங்கிறது உடுப்புல இல்லைங்க, உள்ளத்துல இருக்கு. அதுக்கு வாசல் கண்ணுல இருக்கு, ஜாடை கையில இருக்கு.
சிக்கு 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 இல்லைங்க, கிச்சு கிச்சு. கிச்சு கிச்சு கிச்சு. ஐயோ, இதுக்கெல்லாம் ஒண்ணு குறைச்சல. ஆனா சொன்னதை மட்டும் கேட்க மாட்டீங்க. நீங்க மாடர்ன் ட்ரெஸ்ல எவ்வளவு அழகா இருப்பீங்க தெரியுமா? வாங்கல, நானே உங்களை கற்பனை பண்ணி வரைஞ்சிருக்கேன் பாருங்க.
ஹாய் ரஜினிகாந்த். சரிங்க அண்ணே, சரிங்க.
இந்த ஸ்வீட்.
நான் குடிக்காம இருக்கிறதுக்கா?
ஆமா ஆமா,
ஐயோ, இன்னைக்கு உங்க அண்ணனுக்கு பிறந்த நாள்.
ஏன் பிறந்த நாளா? மறந்தே போச்சே.
நீ வேட்டி கட்டவே மறந்தவனாச்சே, இது எங்க ஞாபகம் இருக்க போகுது?
அண்ணே, many happy returns of the day.
Thank you thank you thank you.
Ah
தம்பி ராஜு கண்ணா, என் பிறந்த நாளுமே சத்தி பண்ணி கொடுத்துருக்கேப்பா, காப்பாத்தப்பா.
oh yes அண்ணி, சீக்கிரம் ரெடி ஆகுங்க, அண்ணனுக்கு போய் பர்த்டே கேக் வாங்கிட்டு வரோம்.
ஆ, இன்று எனக்கு பிறந்த நாள். இந்த நன்னாளை ஒட்டி இன்றிரவு உங்க அனைவருக்கும் மிகப்பெரிய அதிர்ச்சி அளிக்கப் போகிறேன்.
நீங்களும் தண்ணி போட போகிறீர்களா?
நான் தான் ராஜேஷ் பேசுறேன். யாரு? அர்ஜுன் தாசா? சார், உங்களுக்கு சேர வேண்டிய ரூபா பத்தாயிரம் ரெடியா இருக்கு, வந்து வாங்கிட்டு போறீங்களா? எது ஆள் அனுப்புறீங்களா? ஆமா, அவர் எப்படி இருப்பாரு? கதர் வேஷ்டி, கதர் சட்டை, கதர் துண்டு. ஓகே, கொடுத்து அனுப்புறேன்.
சுமதி, சுமதி, ராஜு, சோஃபா எல்லாம் மாத்தி வச்சிருக்காங்களே. சுமதி, அட பிரிட்ஜ் வேற மாத்திருக்காங்க. எல்லாத்தையும் மாத்தி வச்சிருக்காங்க. இது கூட நல்லாதான் இருக்கு. முருகா,
வாங்க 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 வாங்க.
வாங்க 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 வாங்க.
Hello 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 hello,
Hello hello, உட்காருங்க.
உட்காருங்க.
நீங்க உட்காருங்க, நீங்க உட்காருங்க.
நீங்க உட்காருங்க, உட்காருங்க.
யார் நீங்க?
நான் தான் ராஜேஷ். அர்ஜுன் தாஸ் சொல்லல, அவருக்கு எப்போதுமே பணத்துல தான் குறி.
ஆமா,
இந்தாங்க பணம்.
எதுக்கு?
கதர் வேஷ்டி, கதர் சட்டை, கதர் துண்டு. இந்தாங்க பணம்.
ஓ, கதர் வேட்டி, கதர் சட்டு, கதர் துண்டு பார்த்தா பணம் கொடுத்துருவீங்களோ? நல்ல தேசபக்தி, தேசபக்தி. ஆனா எனக்கு இந்த பணம் எல்லாம் வாங்கி பழக்கம் இல்லை. ரொம்ப நன்றி.
உங்களுக்கு யார் சார் கொடுத்தது பணம்? இந்த பணத்தை அர்ஜுன் தாஸ் கிட்ட கொண்டு கொடுங்க.
அர்ஜுன் தாஸ் அவர்கிட்ட நான் ஏன் கொடுக்கணும் இதை?
அவர் தானே உங்களை இங்க அனுப்பிச்சது.
அவர் என்ன இங்கே அமிச்சாரா? அவர் யாரு என்னன்னு தெரியாது சார் எனக்கு.
தெரியாதா? இதுல ஏதோ குழப்பம் நடந்திருக்கு. முதல்ல என் வீட்டை விட்டு போங்க.
உங்க வீட்டை விட்டு போகணுமா?
ம்
இது என் வீடு சார்.
சார், இது என் வீடு சார்.
ஐயோ சார், இன் நைன்டீன் தேர்ட்டிஸ்ல இது எங்க மாமா வாங்கின வீடு. நானு ராஜு எல்லாம் வளர்ந்ததே இங்கதான். இது என் வீடு சார்.
சார், இது என் தாத்தாவுக்கு தாத்தா வாங்கின வீடு. நான் பிறந்ததே இந்த வீட்டுல தான் சார். தயவு செஞ்சு வெளியில போங்க.
உங்க வீடு சார், இது என் வீடு சார்.
ம் சார், இது என் வீடு சார்.
ஐயோ, இது என் வீடு சார்.
சார், இது என் வீடு சார்.
முருகா. ஏ ராஜு, சுமதி,
என்ன சத்தம்?
இவங்க யாரு?
என் பொண்டாட்டி.
அம்மா வணக்கம்.
வணக்கம்.
உங்க பொண்டாட்டி ஏன் வீட்டுக்குள்ள இருந்து ஏன் வர்றாங்க?
என் பொண்டாட்டி என் வீட்டுக்குள்ள இருந்து வராம உங்க வீட்டுக்குள்ள இருந்து வருவாங்க?
அம்மா, இது என் வீடு. இன் நைன்டீன் தேர்ட்டிஸ்ல எங்க மாமா வாங்கின வீடு. நானும் ராஜெல்லாம் வளர்ந்ததே இங்கதான். ஐயா வந்து இது அவங்க வீடு சொல்லிட்டு இருக்காங்க. கொஞ்சம் டாக்டர் கிட்ட காமிச்சா பெட்டரா இருக்கும்.
நீங்க தான் டாக்டர் கிட்ட போகணும், இது எங்க வீடு.
என்ன இவங்களும் இப்படி சொல்றாங்க? இது நாற்பத்தி மூணாவது நம்பர் வீடு தானே?
ஆமா.
இது டி நகர் தானே?
ஆமா.
ம். இது சரோஜினி தெரு தானே?
இல்ல, டேனியல் தெரு.
சார் இப்ப புரிஞ்சுதா?
புரிஞ்சு போச்சு. நான் வரும்போது நினைச்சு எல்லாம் சேஞ்சா இருக்குன்னு, அந்த வீடே சேஞ்ச் ஆயிடுச்சுன்னு நினைக்கல. எனக்கு கொஞ்சம் ஞாபகம் வருது. வெயில்ல மூளை குழம்பி போச்சு. ரொம்ப சிரமம் கொடுத்துட்டே, மன்னிச்சிடுங்க.
பரவாயில்ல பரவாயில்ல.
இந்தாங்க நாலு ரூபாய்.
எதுக்கு? எதுக்கு?
உங்க வீட்டுல கூட்டி சாப்பிட்டதுக்கு.
ஐயோ, மூணு ரூபா தான்.
அப்ப ஒரு ரூபா கொடுத்துருங்க, ஒரு ரூபா கொடுத்துருங்க.
நல்லா ஞாபகத்துல வச்சிருக்கீங்களே.
பாருங்க, நேரம் கிடைச்சா எங்க வீட்டுக்கு வாங்க. நாற்பத்தி மூணாம் நம்பர் வீடு, டி நகர், சரோஜினி தெரு.
சரோஜினி தெரு.
வர்றேங்க.
புக்கு புக்கு புக். அது எங்களுது.
மறந்து போயிட்டேன். வரேன்.
இந்த வீட்டை என்னதுன்னா நல்ல வேளை ஒன்ன சொல்லலையே.
சுமாருங்க.
ஒரு நிமிஷம். இது யார் போட்டோங்க சார்? நான் எங்கேயும் பார்த்ததே இல்லையே.
Humphrey Bogart, Marilyn Monroe, ஹாலிவுட் ஆர்டிஸ்ட், மேல்நாட்டு நடிகர்கள்.
யார் அவங்க? நான் ஒண்ணு சொன்னா தப்பா நினைக்க மாட்டீங்களே.
சொல்லுங்க,
நம்ம தமிழ்நாட்டுல இருக்கோம். நம்ம தமிழ் நடிகர்கள் நடிகைகள் போட்டோ போடுங்க.
யார போடலாங்கிறீங்க?
அங்க எம்ஜிஆர், இங்க சிவாஜி. வர்றேம்மா வர்றேம்மா.
வாங்க.
இதெல்லாம் நல்லா ஞாபகத்துல வச்சிருக்கார். தெரு பேர் தான் மறந்துடுறார்.
டக்கருபா பாத்தியா, நாம கால் வச்சதும் கிளைட் வந்துடுச்சு.
நான் சுவிட்ச் போட்டதுனால.
புத்திசாலி முத்து, புத்திசாலி. என்ன நீ புடிச்சுக்கிட்டே வந்துட்டு இருக்க? நான் ஸ்டடி இல்லையா? எவ்வளவு தண்ணி போட்டாலும் ஸ்டடிமா. பாரு, விட்டுட்டு பாரு. புடி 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 புடி. கொஞ்சம் கலக்கிட்டா. இருந்தாலும் நான் தண்ணி போட அளவுக்கு நீ போட்டேன்னு வச்சுக்கோ, ஸ்டடியா இருக்க முடியாது.
சரியா, இத பெட்டு.
பெட்டு, ஆ பெட்டு. எனக்கு பெட் ரொம்ப பிடிக்கும். ஏன்னு கேட, கொஞ்சம் புடி.
ஏன்
உறவாடுறதும் பெட்ல தான், உறங்குறதும் பெட்ல தான், உயிர் போறதும் பெட்ல தான்.
என்ன தத்துவம்?
இல்ல
இப்ப உறங்குங்க.
சரிங்க.
யாருங்க நீங்க? எங்க அண்ணனுக்கு சாப்பாடு ஊட்டுறீங்க?
அவருக்கு ரொம்ப வேண்டியவர்
எங்க அண்ணனுக்கு வேண்டியவங்க இந்த நாடு பூரா இருக்காங்க. எல்லாரும் அவருக்கு சாப்பாடு ஊட்ட ஆரம்பிச்சா எங்க அண்ணன் கதி என்ன ஆறுது? யாருங்க நீங்க?
ராஜு, தேவி ஆட்டோ கராஜில் வேலை செய்யற. போய.
அண்ணே, நம்ம மெஸ்ல இருந்து சூடா பிரியாணி வாங்கிட்டு வந்திருக்கேன், சாப்பிடுறீங்களா? வேண்டாங்கிறீங்களா? சரி, நானே சாப்பிட்டுறேன். பொங்கல் இதை விட இது பெட்டர்.
மறுபடியும் என் பெட்லையா? ஏய், அன்னைக்கே நான் சொல்லிருக்கேன் நீ என் பெட்ல படுக்க கூடாதுன்னு. அது என்னது நீ வந்து என் பெட்ல படுக்கிறதா? இனி பாத்துடணும். ஒண்ணு உயிரோட நான் இருக்கணும், இல்ல நீ இருக்கணும். இங்க இருக்க, இரு இரு வர்ற. இப்ப எப்படி தப்பிக்கிற பாக்குற. அலைஞ்சு.
அண்ணா அடிக்காதீங்க அண்ணே, உங்களை பார்த்து பயந்து நான் படுத்துருவேன், என்ன கொன்றாதீங்க அண்ணே.
யார் யாரு என் காரை எடுத்துட்டு போறது? எங்காரியா எங்காரு? கண்ட்ரோல் ரூமுக்கு ஒண்ணு வர சொன்னாங்க, நீ போய் பாரு. சார் சார் என் காரை ஒருத்தர் திருடிட்டு போறான் சார். நம்பர் என்ன? C N one two seven three. Come on.
ஆ இல்ல டார்லிங். ஆமா. ஆ.
சார் முட்டை போடியா. எங்கயா முடி? ஐயோ முடி.
பொண்ணுங்கெல்லாம் ரெடி ஆகி வந்துருச்சு. மாப்பிள்ளை பசங்க என்ன பண்றானுங்க? ஏய் சீக்கிரம் வாங்கடா.
வாங்க மாப்பிள்ளை வாங்க. சங்கர் எங்க?
அண்ணன் தானே பயங்கர ஸ்டைல்ல வந்துட்டு இருக்காரு.
சங்கர் வா வா. பாலு மறுபிறவி எடுத்து வந்த மாதிரியே இருக்கு. போய் உட்காரு. அவருக்கு வேட்டி கட்டி பழக்கம் இல்ல, அதுதான் ஒரு சறுக்கல்.
இந்தாங்க கையில வச்சுங்க, பிள்ளையார் குட்டிங்க. பிரதரம் விஷ்ணும் சசீவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேன் சர்வ விக்னோபசாந்தகே. போறோம் போட்டுருங்க. ஓம் சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே. ஓம் மாங்கல்யம் தந்து நானேன மம ஜீவன ஹேதுனா கண்டே பத்னானி சுபகே துவம் ஜீவ சரதாம்.
உன்னோடுதான் என் ஜீவன் ஒன்றாக்கினான் நம் தேவன். நீதானம்மா என் தாரம், மாறாதம்மா என்னாலும் இந்த நேசம் பாசம் நாளும் வாழ்க தென்மதுரை வைகை நதி.